சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நூற்றி இருபதாம் சங்கீதம் ஒன்றாவது வசனம். என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். ஆமென். தாவீது ஒரு சாட்சியாக அதை சொல்லுறார் பாருங்களேன். இதை சொன்ன தாவீதுடைய வாழ்க்கையில அநேக நெருக்கங்களை தாவீது கடந்து வந்திருக்கிறார். நெருக்கமான பாதைகளின் ஊடாக கடந்து வந்திருக்கிறார். அந்த நெருக்கமான எல்லா பாதைகளிலும் தாவீது கர்த்தரை சார்ந்து கொண்டார். அது நிமித்தம் கர்த்தர் என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாவீதுக்குரிய எல்லா நெருக்கத்தையும் நீக்கி விடுவித்தார். எல்லா சத்துருக்களின் கைக்கும் நீங்களாக்கி தாவீதை விடுவித்தார். அதே போல பாருங்க, இந்த வருடத்துல கூட நம்ம இந்த வருடம் முழுவதும் எத்தனையோ நெருக்கங்களை, எத்தனையோ நெருக்கமான சூழ்நிலைகள், எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்களை கடந்து வந்திருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனைகள், போராட்டங்களை நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம் இல்லையா? கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போதெல்லாம் தாவீதுக்கு தேவன் செவி கொடுத்தது போலவே நம்ம கூப்பிட்ட உடனேயே நமக்காக தேவன் செவி கொடுத்து உடனேயே ரெஸ்பான்ஸ் பண்ணி உடனே அந்த காரியத்தில் தேவன் துரிதமாய் செயல்பட்டு நம்மை அந்த நெருக்கமான சூழ்நிலையிலிருந்து விடுவித்து வெளியே கொண்டு வந்தாரே. தாவீது இந்த சாட்சியை இங்கே அறிவித்திருக்கிறது போல நாமளும் கூட இந்த சாட்சியை தேவனுக்கு நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றி சொல்லி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் போது தேவன் சந்தோஷம் அடைவார். அது மாத்திரமல்ல, தாவீது பாருங்களேன், என் நெருக்கத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் அப்படிங்கிற சாட்சியை தாவீது சொல்லியிருக்கிறதுனால தான் இன்றைக்கு அந்த சாட்சியை நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அப்படிதானே? நீங்க கர்த்தர் உங்களை விடுவித்த அந்த நெருக்கத்தின் பாதையை நீங்க அநேகருக்கு சொல்லும் போதும் அநேகர் அந்த மாதிரி ஒரு நெருக்கமான பாதையில சென்று கொண்டிருப்பவர்களுக்கு அது விசுவாசத்தை கொடுக்கும். அவர்களும் அந்த நெருக்கமான பாதைகளிலிருந்து விடுவிக்கப்பட உங்களுடைய சாட்சி ஒரு பெரிய ஒரு துணையாக அவங்களுக்கு வந்து என்ன செய்யும், இருக்கும். அதனால் இந்த வருடத்துல கர்த்தருக்கு உங்களுக்கு நெருக்கத்திலிருந்து விடுவித்ததுக்காக கர்த்தருக்கு முதலாவது நன்றி செலுத்துங்க. அடுத்ததாக அந்த சாட்சியை அநேகருக்கு அறிவித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் உங்களையும் ஆசிர்வதிப்பார், உங்களை கொண்டு அநேகரையும் ஆசிர்வதிப்பார். ஆமேன். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி நீர் எங்களை ஆசிர்வதிப்பீராக. இந்த வருடத்துல நீங்க எங்களை விடுவித்த எல்லா நெருக்கமான சூழ்நிலைகளுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த வருடத்துல எல்லா நெருக்கத்தையும் போராட்டத்தையும் பிரச்சனைகளையும் நீக்கி எங்களை விடுவித்து எங்களை விசாலத்தில் கொண்டு வந்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றியப்பா. இதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தவும், எங்களுடைய சாட்சியை பிறருக்கு அறிவித்து உமது நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தவும் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு கிருபையை தர வேண்டுமாய் நாங்கள் செபித்து மன்றாடி உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி உம்முடைய பாதப்படியில் அர்ப்பணிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளும், ஆளுகை செய்யும், ஆசிர்வதியும், வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுத்து ஜெயத்தை சுதந்தரிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.